வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு பத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய கணினி தமிழ், அதில் தான் இணைய இணையம் இணைய தமிழ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த இதில் இப்போ நம்ம வந்து திருக்குறளும் இணையமும் அப்படிங்கிற பகுதியை பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல் மூலமாக வந்து என்ன செய்யலாம்னா, தேர்வு வரை தினமும் ஒரு ஐம்பதோ ஒரு நூறு வினாக்களோ லைவில் போய் என்ன செய்யலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் உங்களுடைய கருத்தை சொன்னீங்க அப்படின்னா எந்த டைம் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த டைம் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அதிகமான நபர்கள் கூறக்கூடிய அந்த வேலையில் இரவு வேலைகளில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த லைவில் தினமும் ஒரு ஐம்பது வினாவோ நூறு வினாவோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி நான் வினாக்கள் கேட்பதாகவும் நீங்கள் அதை அது வந்து நிச்சயமாக பயனுள்ளதாகவும் மறக்க முடியாததாகவும் என்ன செய்யும் இருக்கும், அது செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் அதை தொடர்ந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை என்ன செய்ய முடியும், பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் த திருக்குறளும் இணையமும் அப்படிங்கிற பகுதியை நம்ம பார்க்குறோம். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மேலை நாடுகளில் இணையம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு என்ன செய்கிறது இருக்கிறது. தமிழ் மொழியும் இணையத்தில் ஈடுபடுத்த பல முயற்சிகள் மேற்கொண்டு வராங்க. அதனால் தமிழ் ஆர்வம் வந்து நிறைய பேரிட, அதாவது தமிழ் வந்து ஆழம் விழுது போல வேர்விட்டு பல இடங்களிலும் பரவி கொண்டு இருக்கிறது. அப்படி பரவக்கூடிய தமிழ் மென்மேலும் வேகமாக பண்ணணும் அப்படின்னா நம்ம காலத்திற்கேற்ற வளர்ச்சியோடு இணையத்தின் வளர்ச்சியில் நாமும் என்ன செய்யணும் போகணும். அப்படிங்கிறதுனால இணையதளங்கள் நிறைய உருவாகுது. தமிழ்நாட்டில் இணைய தொடர்பு செம்மையாக செயல்படுத்தப்படாத நிலையில தமிழ் ஆர்வலர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா சென்ற இரண்டாண்டு வரை பங்கேற்கும் வாய்ப்பில்லை இத்தகைய முயற்சிகளில். இப்போ தற்போது பார்த்தோன்னா எண்ணிக்கையில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய தமிழ் இணையதளங்களில் ரொம்ப அதிகமான செய்திகள் தமிழை குறித்த ஏற்கனவே முந்தின காணொலியில் பார்த்துருப்போம். இணைய தமிழில் நம்மளுடைய செய்திகள் அத்தனையுமே மருத்துவமாக இருக்கட்டும், இலக்கியம், இலக்கணம், இசை, சிற்பம், எல்லா கலைகளை பற்றின விஷயங்களும் என்ன செய்து இந்த இணையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மொழி மற்றும் தமிழ்நாட்டை சேர்ந்த பொ பொருட்கள் இது எல்லாமே என்ன செய்து கொண்டு வராங்க. தமிழ் இலக்கிய நூல்கள், தற்கால தமிழ் படைப்புகள், செய்தித்தாள், தமிழ் வந்துள்ள திரைப்படங்கள், இசை வகைகள், தமிழ்நாட்டின் முக்கிய நகரம், வழிபாட்டுத்தலம், கல்வி நிலையம், இது எல்லாமே இந்த இணையத்தில் இப்போ வளங்களாக நமக்கு என்ன செய்கிறது கிடைக்கிறது. இப்போ அடுத்து அதுதான் வந்து இந்த டைரக்டரி இந்தியா, அந்த இன் ஸ்டேட்டு தமிழ், இந்த இதில் உள்ள போய் பார்க்கும்போது இந்த இணையதளத்தை உருவாக்கி நடத்தி செல்பவர் யாருன்னா அமெரிக்காவில் டொலி டொலிடோ என்ற நகரில் வாழும் திரு சரவணன் அவர்கள். இந்த தளத்தில் தமிழ் மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்த பல வகையான பொருட்கள் கொண்ட பல்வேறு இணையதளங்கள் தொகுத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். மற்றொரு தொகுப்பு தளத்தை சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய லூசான் நகரில் வாழக்கூடிய திரு கு கல்யாண சுந்தரம் அவர்கள் உருவாக்கி இருக்கிறாரு. அது வந்து என்ன, ஜியோ சிட்டிஸ் இந்த வெப்சைட், இந்த தளத்தில் அவர் எல்லா செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய திரு பாலப்பிள்ளை அப்படிங்கிறவர் நிரூபிக்கக்கூடிய W W dot Tamil dot net அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் தமிழ் டாட் ஓஆர்ஜி. இவர் இது வந்து யார் அப்படின்னா கனடாவில் இருக்கக்கூடிய டொராண்டோ நகரில் வாழக்கூடியவர், நகரில் செயல்படக்கூடிய ஒரு இணையதளம். இதெல்லாம் அயல் தேசத்தில் நம்முடைய தளங்கள் வந்து அங்கே இருக்கிறவங்க நம்மை பற்றி தெரிந்து கொள்வதற்கு பயன்படக்கூடியதாக இதெல்லாம் இருக்கிறது. இந்த தொகுப்பு இணையதளங்கள் நமக்கு தேவையான செய்திகளையும் விவரங்களையும் எளிதில் கிடைக்க உறுதுணையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா திருக்குறள் திடல்கள். திருக்குறள் திடல்கள் ஆனால் இணையத்தில் தமிழை ஈடுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் தொடங்கிய அந்த காலத்தில் பல்வேறு இணையதளங்களில் திருக்குறள் வந்து என்ன செய்யப்பட்டது, பதிக்கப்பட்டது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வெப்சைட்டு திரு சித்தார்த்தன் ராமமூர்த்தி என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த இந்த இணையதளத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களும் தரப்பட்டுள்ளது. அதோடு கூட reverend doctor G U Pope அவர்கள் எழுதிய ஆங்கில மொழிபெயர்ப்பு தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு பதிப்பு அதுவும் இந்த தளத்தில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இத்தளத்தில் திருக்குறளில் உள்ள எந்த ஒரு சொல்லையும் ரோமன் எழுத்து வடிவத்தில் குறிப்பிட்டு அச்சொல்லை கொண்ட குறள்களை தேடி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து படிச்சுக்கலாம். அப்போ ஆஸ்திரேலியாவில் உள்ள இமாலயன் அகாடமி முயற்சியில் ஹோலி குறள் என்ற தலைப்பில் குறளில் ஆங்கில மொழிபெயர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இவ் ஆங்கில தொகுப்பை டெக்சாஸ் பல்கலைக்கழகம் டெக்சாஸ் பல்கலைக்கழகம் இந்த இணையதளத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. திருக்குறளுக்கு நாம கொடுக்குற மரியாதையை விட அயல் நாட்டவர்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வமும் அவர்கள் கொடுக்கக்கூடிய முயற்சியும் இதை பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக தான் இருக்குது. இப்போ பார்த்தோன்னா அதுக்கு அடுத்த கட்ட முயற்சியாக வந்து திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் அமெரிக்காவில் அட்லாண்டாவில் வாழக்கூடிய திரு குமார் மல்லிகார்ஜுனன் அவர்களும் மதுரை திட்டம் என்ற முயற்சியை அடிப்படையில் மேற்கொண்டு பண்டைய கால தமிழ் இலக்கியங்களை, இது எல்லாமே முக்கியமானதான். யார் எங்கே இந்த முயற்சியை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் நமக்கு என்ன செய்யலாம், கேட்கலாம். ஏன்னா இது முக்கியமான பகுதி. திருக்குறள் இணையம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வினாக்கள் இடம்பெறக்கூடிய பகுதியாக இருக்குது. அதனால் கனடாவில் இருந்து யார், என்ன வெப்சைட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அதனால் குறிப்புகள் கட்டாயம் குறிப்புகள் தேவை. இதுலேருந்து அப்படியே குறிப்புகள் எடுத்து வைத்துக்கொண்டு என்ன செய்யுங்க, படிங்க. ஒரு இரண்டு இதுலேருந்து எப்படினாலும் நமக்கு ஒரு வினாக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இவர் யாரு, திரு குமார் மல்லிகார்ஜுனா மதுரை திட்டம் அப்படிங்கிறதுல உருவாக்குன அந்த வெப்சைட் பாருங்க, டாட் நெட் ப்ராஜெக்ட் மதுரை. நம்ம மதுரை ப்ராஜெக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பல அரிய தகவல்கள் இருக்கும். நம்ம நான் டிஆர்பிக்கு படிக்கும்போதே வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த ப்ராஜெக்ட்டு நிறைய பிடிஎஃப்ஸ் டவுன்லோட் பண்ணி அதிலிருந்து செய்திகள் எடுத்து வச்சு நான் படிச்சிருக்கேன். ஏன்னா ஆய்வு நோக்கில் எடுக்கிறவங்க பல்வேறு பக்கத்துல இருந்து நம்ம எப்போதுமே வந்து என்ன நோக்கத்தில் படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு செய்திகள் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை விட அந்த கொஸ்டினுக்கு டிஆர்பி தரக்கூடிய ஆன்சருக்கு நான் ரெஃபரன்ஸுக்கு எந்த புக்கை காட்டுவேன், அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம யோசிச்சுட்டு கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், உதாசீனப்படுத்திட்டு இருக்கிறோம். எடுத்து படிப்போம், அது மூலமாக நமக்கு ஒரு மதிப்பெண், ஒரு ரெண்டு மதிப்பெண் கிடைச்சா, ஒரு மதிப்பெண் கிடைச்சா நம்ம நூறு பேருக்கு முன்னாடி போக முடியும். ஆனால் அந்த அதை நினைக்கிறதே கிடையாது. எங்கெங்க இருந்தோ போடுதாங்க, கரெக்டாக இந்த பேரை சொல்லி இந்த புத்தகம்னு போட்டால் மட்டும்தான் நான் பின்னாடி அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படலாம், ஏற்படாமலே கூட போகலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வந்து இப்போ கிடைக்கிற செய்தியை விடணும் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு மதிப்பெண்ணுக்காக வேண்டி நம்ம வந்து அப்படியே பல செய்திகளை அப்படியே உதாசீனப்படுத்திட்டு ஒரு சின்ன ஆட்கள் தான் இவங்கெல்லாம் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகலை, கோச்சிங் சென்டர் வைக்கலை அப்படிங்கிறதுனால இவங்களோட செய்தியை நம்ம பார்க்குறது நமக்கு பயனுள்ளதாக இருக்காது அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. நான் நான் தேர்வு நோக்கில் எந்த மாதிரிலாம் படித்தேன் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் இந்த புத்தகங்கள்லாம் சேகரித்து நான் என்ன செய்கிறேன், வீடியோவாகவே போட்டுட்ருக்கேன். அது வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நமக்கு பயன்படக்கூடியதாக தான் இருக்குங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் படிச்சீங்கன்னா நிச்சயம் இதுகளில் இருந்து உங்களுக்கு கணினி தமிழில் இந்த மாதிரியான வினாக்கள் இடம்பெறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த இணையதளத்தில் பதிவு செய்திருக்காரு. இந்த மதுரை திட்டத்தில் உலகில் உள்ள தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் யாருனாலும் என்ன செய்யலாம், சேரலாம். அவங்க தன்னிச்சையாக தங்கி தங்களிடம் உள்ள பண்டைய கால தமிழ் இலக்கிய நூல்கள் இந்த இணையதளத்தில் உள்ளீடு செய்யலாம். இந்த கூட்டு முயற்சியால் ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட தமிழ் இலக்கிய மின் தொகுப்பு நிறைய உருவாகிட்டு இருக்குது. அதே மாதிரி முதலாவதாக சேர்க்கப்பட்டது, இந்த முயற்சியில முதலாவதாக சேர்க்கப்பட்டது எதுனா திருக்குறள் தான். அப்போ மதுரை திட்ட முயற்சியில் முதலாவதாக சேர்க்கப்பட்ட நூல் அப்படின்னு பார்த்தோன்னா திருக்குறள். அதோடு திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் செயல்படுத்தி வரும் முன்பு கூறிய தொகுப்பு இணையதளத்தில் உள்ள தமிழ் மின் நூலகம் வழியாக தமிழ் இணையதளங்கள்ல திருக்குறளுடைய தொடர்பான பல சிறப்பு செய்திகளை அங்கே என்ன செய்றாங்க, உள்ளீடு செய்கிறாங்க. இப்போ பண்டைய வரி வடிவத்தில் திருக்குறள், பழங்கால வ தமிழ் வரி வடிவங்களில் திருக்குறளை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த இணையம் இணையம் வந்து வழிவகை செய்கிறது. சென்னை கிறிஸ்தவ கல்லூரி பேராசிரியர் திருவாளர்கள் Gift Siromani, S Govindarajan, M Chandrasekaran ஆகியோர்கள் வந்து இணைந்து மேற்கொண்ட மேற்கொண்ட ஆய்வு திட்டத்தின் அடிப்படையில் பண்டைய கால எழுத்து வரி வடிவங்களில் அமைந்த திருக்குறளை கீழ்கண்ட தளத்தில் என்ன செய்யலாம், ஜியோ சிட்டிஸ், இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதில் இந்த குறள் பகுதியை நம்ம பார்க்கலாம். கிமு இருநூற்றி ஐம்பதிலிருந்து கிபி இருநூற்றி ஐம்பது வரியா வரையான காலத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் வரி வடிவத்தில் குறள் எப்படி இருந்திருக்குமோ அதை வந்து நம்ம இந்த வெப்சைட்டில் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அது ஜேபிஜி ஃபார்மேட்டில், அதாவது பிக்சராக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தளத்தில் கீழ்கண்டவாறு தப் தற்போதைய வரி வடிவம் மற்றும் பழைய வரி வடிவம் இரண்டிலும் திருக்குறளை நம்ம பார்க்கலாம். இல் இல்லை தவறவர்க்கும் ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு ஊடலில் தோன்றும் சிறுதுளி நல்லளி வாடினும் பாடுபெறும் அப்படிங்கிற திருக்குறளில் தான் இதில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் ஐநூற்றி தொண்ணூறு வரையான காலகட்டத்தில் காணப்பட்ட தமிழ் எழுத்துருக்களை அடுத்த இந்த இதில் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ தமிழில் இருந்து தம தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றல் அம்மா அறிவை முயக்கு. இது திருக்குறள் பகுதிகள் தான் இங்கே ஒன்று ஒன்றா என்ன செஞ்சுருக்காங்க, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வ வரிகள் வித்தியாசத்தில் அந்த சீர் பிரித்து அந்த வார்த்தைகளை இது எல்லாத்தையும் பிரித்து பிரித்து அப்படியே என்ன செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து மொழிபெயர்ப்புகள் பார்த்தோன்னா
அந்த மொழிகள் எந்தெந்த மொழிகள்லாம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி இங்கே நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அசாமி மொழி, பர்மிய மொழி, சீனம், செக்கு, டச்சு, ஆங்கிலம், பிஜி மொழி, அதுக்கப்புறமா பின்னிய மொழி, பிரெஞ்சு மொழி, ஜெர்மன், குஜராத்தி, லத்தீன், மலேயா, மலா மலையாளம், ஓரியா, பஞ்சாபி, போலந்து, ராஜஸ்தானி, ரஷ்ய மொழி, சமஸ்கிருதம், அதுக்கப்புறம் சௌராஷ்டிர மொழி, சிங்களம், சவீட மொழி, தெலுங்கு, உருது, இந்த மொழிபெயர்ப்புகள்லாம் நிறைய இந்த தளங்களில் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவையன்றி பெர்கிலி பல்கலைக்கழகத்தினர் தமிழ் பெர்கிலி டாட் இஎஜி அப்படிங்கிறதுல என்ற இணையதளத்தில் திருக்குறளில் ஒரு சில அதிகாரங்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் பதிவு செய்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரு ஆர் ரவீந்திரன் அவர்கள் செயல்படுத்தி வரக்கூடிய வெப்சைட்டு இது. இதுலேயும் வந்து என்னது திருக்குறள் இந்த ரெண்டு இணையதளத்திலும் தமிழை குறித்த மூலத்துடன் மூவா உரை, சாலமோன் பாப்பையா உரை, கலைஞர் உரை ஆகிய உரைகளுடன் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இங்கே எதுலனா இந்த இதில் இது நம்மளே பார்த்தோம் அப்படின்னா எல்லாருடைய உரையோடு சேர்ந்து என்ன செய்யும் வரும். அடுத்து குறள் அமுதம் அப்படின்னு ஒரு வெப்சைட்லேயே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பிரிவுகளையும் திருக்குறளை பகுத்து அதனுள் அதிகார முறைகளை வரிசைப்படுத்தி திருக்குறளை மூலத்துடனும் பல உரைகளுடனும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு குறள் எடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து மூவாவுடைய உரை என்ன, அதுக்கப்புறம் அதனுடைய ஆங்கில பெயர்ப்பு என்ன, அப்புறம் சாலமோன் பாப்பையா உரை என்ன, பரிமேலழகர் உரை என்ன. பரிமேலழகர் உரையை கையாண்டிருக்கிற விதமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் கூறக்கூடிய பொருள் இது எல்லாமே நம்ம வந்து பிரமிக்கக்கூடிய வகையில் என்ன செய்யும் இருக்கும். தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற உலக தமிழ் இணைய கருத்தரங்கில் தமிழ் நெட் தொண்ணூற்றி ஒன்பது முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் தமிழ் இணைய பல்கலைக்கழகம் ஒன்று நிறுவப்படும் என்று அறிவித்ததை தொடர்ந்து பேராசிரியர் வாசை குழந்தைசாமி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு வந்து தமிழ் இணைய பல்கலைக்கழகம் நிறுவுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தற்போது தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தமிழ் இணைய கல்விக் கழகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கல்விக் கழகத்தினுடைய முக்கிய அம்சமே என்னன்னா தமிழ் மின் நூலகம் ஒன்று செயல்படும். தற்கால நூல்கள், அகராதிகள், செய்தித்தாள்கள் ஒளி ஒளி வடிவில் அமைக்கப்படும். தற்போது உலகெங்கும் பரவி வரக்கூடிய அத்தனை பேருக்கும் இது பயன்படக்கூடிய வகையில் இது என்ன செய்து இருக்கிறது. தமிழ்நெட் தொண்ணூத்தொன்பது மாநாட்டை, இது மாநாடு தமிழ்நெட் தொண்ணூத்தொன்பது கல்வி இணை கல்வி பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கு எந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்பட்டதுன்னு பார்த்தோம்னா தமிழ்நெட் தொண்ணூற்றி ஒன்பது. இந்த மின் நூலகத்தின் மூலமாக நம்ம நிறைய செய்திகளை என்ன செஞ்சுக்கலாம், இப்போ வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியும்.
திருக்குறள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பதிவாகியுள்ளது. ஆனால் குறளுக்கான உரை நூல்கள் நூற்றுக்கணக்கில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில கூட எந்த இணையதளத்திலும் என்ன செய்யல, இடம்பெறலை. காப்பு உரிமை உடையோரிடமிருந்து தேவையான உரிமைகளை பெற வேண்டியுள்ளதே இதற்கு காரணம். வருங்காலத்தில் இந்த மான நூல்களுக்கான உரிமைகளை பற்றி இணைய நூலகம் அதில் வந்து என்ன செய்யணும், இதை பதிவிட வேண்டும். பதிவிட்டோம்னா இன்னும் அதிகமான அளவில் இந்த நூல்கள் வந்து பல்வேறு பக்கத்தில் பரவி இருக்கிறதுக்கும் நிறைய பேர் தெரிந்து கொள்வதற்கும் உறுதுணையாக நிச்சயம் இருக்கும். இதோட திருக்குறள் இணைய செய்திகள் வந்து ஓரளவுக்கு கிடைத்த செய்திகள் நிறைவு பெற்றது. நம்ம அடுத்த செய்தியை நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி.